திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் கையில் பணம் ரொட்டேஷன் எப்படி இருக்குன்னா இருக்குது. யாருடைய பணமும் உங்கள் கையில் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். ரொம்ப ஆக்டிவாக இந்த மாதம் இருங்க. அன்வான்ட் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். விவசாயத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மகசூல் அல்லது லாபம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய ட்ராவல் ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும். வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் உண்டு. நீங்கள் இந்த மாதம் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலை மாறுவதற்கான சுச்சுவேஷன் இது இருக்குது. அதுலேயும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அதில் நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. பட் அதே சமயத்தில் வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு அது மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு, நடக்குமான்னு தெரியல, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும்.